ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வருங்கால தமிழகம் உதயநிதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் படியும் தமிழ்நாடு நூறு நாள் வேலையை
வேலையை நூறு நாள் வேலையை
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே. தலைவர் ஆலோசனைப்படி,
கழக தலைவர் ஆலோசனைப்படி,
சின்னவரின் வழிகாட்டல் படி,
சின்னவரின் வழிகாட்டுதல்படி நீக்காதே,
மாவட்ட கழக குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே, குறைக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
கூட்டணி கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்,
கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து,
ஒன்றிய அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன. வறுமை ஒழிப்பு திட்டத்தை,
வறுமை ஒழிப்பு திட்டத்தை
வறுமை ஒழிப்பு திட்டத்தை
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
தள்ளாதே, தள்ளா, மீண்டும் தள்ளாதே,
வறுமையில் மீண்டும் தள்ளாதே,
வறுமையில் மீண்டும் தள்ளாதே,
வறுமையில் மீண்டும் தள்ளாதே,
திணிக்காதே, திணிக்காதே.
ஏழை மக்களின் வாழ்க்கையை,
ஏழை மக்களின் வாழ்க்கையை,
ஏழை மக்களின் வாழ்க்கையை
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தாய்மொழி தமிழ் இந்தியை திணிக்காதே,
தீன் பெயர்தான் இந்தியை திணிக்காதே.
திட்டத்தின் பெயரால்
திட்ட மொழி தமிழை
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா.
வறுமை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு,
வறுமை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு,
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு
வறுமை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல். சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
மாநில அரசின் மீது
மாநில அரசின் மீது
நிதி சுமையை சுமத்தாதே.
நிதி சுமையை சுமத்தாதே.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
முடக்க நினைக்கும் பாஜகவை,
முடக்க நினைக்கும் பாஜகவை
முடக்க நினைக்கும் மோடியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
முடக்க கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மோடியின் சதிக்கு
மோடியின் சதிக்கு
ஒத்து ஊதும் அடிமையை,
ஒத்து ஊதும் அடிமையை,
ஒத்து ஊதும் அடிமையை. புதிய மசோதாவை திரும்ப பெறு,
புதிய மசோதாவை திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு, வாழ விடு, வாழ விடு,
புதிய சட்டத்தை திரும்ப பெறு. வாழ விடு, வாழ விடு.
கிராம மக்களை வாழ விடு,
கிராம மக்களை வாழ விடு.
வறுமையின்றி வாழ விடு,
வறுமையின்றி வாழ விடு, வறுமையின்றி வாழ விடு.
கிராம மக்களை கிராமத்தில் வேலை செய்ய
கிராமத்தில் வேலை செய்ய
டெல்லியிடம் அனுமதியா?
டெல்லி இடம் அனுமதியா?
கிராமத்தில் வேலை செய்ய
கிராமத்தில் வேலை செய்ய
மோடியிடம் அனுமதியா?
ஏழைகளின் கூக்குரல்
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
வறுமை ஒழிக்கும் திட்டத்தை, வேலையை
வறுமை ஒழிக்கும் நூறு நாள் வேலையை தடுத்து நிறுத்துவது ஏன்?
தடுத்து நிற்பது ஏன்? தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்?
கண்டிக்கிறோம், கண்டி
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாஜக அரசை கண்டிக்கிறோம்,
பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்,
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே.
மோடி கூட்டணி கட்சிகள் சார்பில்
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழைகள் வயிற்றில்
ஏழைகள் மோடி அரசை
அடிக்க நினைக்கும் மோடிக்கு
அழிக்க நினைக்கும் மோடிக்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்,
எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடி மோடிக்கு வால் பிடிக்கும்.